ஹாய் ஹலோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Venba love channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஊருக்கு வந்து குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுக்காக வந்து கிளம்பிட்டோம். சம்மர் ஹாலிடேஸ் விட்டுட்டாங்க, ஆனால் இன்னும் நேட்டிவ் போகலை. சரி குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு இன்விடேஷன் வந்து படைச்சிட்டு வரலாம்னு சொல்லிட்டு எல்லோரும் கிளம்பிட்டோம். மார்னிங்கே வந்து விடிய காலம் நாலஞ்சு மணிக்கு கிளம்பணும். கிளம்பி வந்து போயிட்டே இருக்கும்போது நைட்டில் கிளம்புனோம், பகலாகி வெயிலும் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து வீட்டுக்கே ரீச் ஆகிட்டோம். ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ரொம்ப நாள் கழித்து கோயிலுக்கு போகிறோம் அப்படிங்கிறது. ஃபேமிலியில் இருக்க எல்லா மெம்பர்ஸையும் இன்வைட் பண்ணியிருந்தோம். எல்லோரும் கோயிலுக்கு போயிட்டு ஃபேமிலியாக வந்து இன்விடேஷன் வந்து படிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்றதுக்கு போகிறதுக்கு மொதல் நாள் வந்து வீட்டில் வந்து பூஜை பாத்திரத்தெல்லாம் விளக்கி வச்சுருந்தாங்க அக்கா. அதற்கெல்லாம் வந்து தொடச்சி அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தோம். என் கூடயே என் பொண்ணும் வந்து உட்காந்துட்டு நானும் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்காந்து பண்ண ஆரம்பிச்சிட்டா. அப்படியே எல்லோரும் சேர்ந்து ஒன்றா உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து டிஸ்கஷன் பண்ணிவிட்டு பொட்டு வச்சுட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்பவே ஹாப்பி மூமெண்ட்டாக இருந்தது. ஏன்னா ரொம்ப நாள் கழித்து ஊருக்கு போயிருந்தோம், அதுவும் நல்லா இருந்துச்சு. லாஸ்ட்டாக வந்து என் நாத்தனாரோட தாலி பிரித்து கோக்கிறதுக்கு தான் போயிருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ தான் போயிருக்கோம். இந்த தடவை ஹாலிடேஸ்க்கு ஊருக்கே போக முடியாத மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வீட்டு ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. ஸோ அங்கே போயிட்டா இங்கே எதுவும் பண்ண முடியாதனால பசங்க மட்டும் லீவுக்கு வந்து வீட்டுக்கு வந்திருந்தாங்க. என் பொண்ணு இன்ன வரையும் கேட்டுட்ருக்கா. ஏன்னா இன்ன வரையும் என் பொண்ணுக்கு தெரியாது வீடு வாங்கின விஷயம். அவளுக்கு இது வந்து சர்ப்ரைஸாக இருக்கட்டும் சொல்லிட்டு ரெடியான பிறகு அவகிட்ட காட்டலாம் அப்படிங்கிறனால இவ்வளோ தூரம் மெயின்டைன் பண்ணுறோம். ஆனால் ஒவ்வொரு தடவையும் ஏதோ டவுட்டில் கேட்க தான் செய்வாள். ஆனால் நம்மளது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சுட்டு ஒரு வழியாக கொண்டு வந்துட்டுருக்கோம். ஆனால் அவளுக்குள்ளே ஒரு டவுட் வந்திருக்கு. பட் நாங்கள் இன்னும் கன்ஃபார்ம் ஆகாதனால அவள் வந்து அந்த விஷயத்தை பெருசாக பேசலை. ஈவன் நான் வீடியோ போட்டால் கூட இந்த வீடியோ வந்து அவள் பார்க்கறதுக்குள்ளேயே டிவியில் ஏதாவது வந்துச்சுன்னா நான் பார்த்துட்டு அதை பார்த்த வீடியோன்னு சொல்லி மறைச்சிட்ருக்கேன். என்றைக்கு தான் அவள் கண்டுபிடிச்சி என்ன அடி அடின்னு அடிக்க போகிறான்னு எனக்கும் தெரியல. அதுக்கப்புறம் பூஜை ரூம்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஆர்கனைஸ் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் எல்லாமே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. சரி இந்த தடவை கோயிலுக்கு போகிறோம், சாரி காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். இன்னொரு ஸ்பெஷல் நியூஸ் என்னன்னா, அன்றைக்கி வந்து என்னுடைய அக்காவுக்கு பர்த்டே. ஸோ கேக் வந்து மார்னிங் வந்து எல்லோரும் பர்சனலாக ஒரு ஹாஸ்பிட்டல் வேலையாக எல்லோரும் வெளியே போயிருந்தாங்க. அதனால் காலையில் கேக் கட் பண்ண முடியல. பர்த்டே முடியாது பன்னெண்டு மணினா பதினோரு மணிக்கு நைட்டு நாங்கள் வெட்டணும். அதுக்குள்ளேயாவது வெட்டி முடிச்சிடணும் பர்த்டேக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணு வந்து கேக்கெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிகிட்டு இருந்தா. கேக்கை வந்து ஓப்பன் பண்ணி அதுக்கு மெழுகுவர்த்தியெல்லாம் வச்சு ஏற்றி அதை வந்து அம்மாவுக்கு நான் சர்ப்ரைஸ் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தா. எல்லாரும் செம்ம தூக்க கலக்கத்தில் இருந்தாங்க. ஏன்னா மார்னிங் சீக்கிரமாக ஏந்திரிக்கணும் அப்படிங்கிறனால.
என் பொண்ணுக்கு இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்ணுறேன்னா ரொம்பவே பிடிச்சிக்கும் பிடிக்கும். ஸோ அதனால் அவள் வந்து நான் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் படுக்கையை போட்டாங்க. ஆனால் அவள் வந்து அந்த விஷயத்த மறக்கவே இல்லை. அழகாக கேக்கெலாம் ரெடி பண்ணி வந்துட்டு எல்லோரும் தூக்கத்தை அரை தூக்கத்தில் ஏஞ்சிருந்து கேக் கட் பண்ணி சாப்பிட்டுட்டு எல்லோரும் படுத்துட்டோம். ஏன்னா அடுத்த நாள் மார்னிங் சீக்கிரமாக போனால் தான் வெயில் ரொம்ப இருக்குது அப்படிங்கிறனால மார்னிங் வந்து சாமி கும்பிட்றது சீக்கிரம் போகணும் அப்படிங்கிறதுக்காக கிளம்புனோம். எல்லோரும் கேக்லாம் கட் பண்ணி ஜாலியாக கொஞ்ச நேரம் பேசிட்டு படுத்தாச்சு. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சாச்சு. இன்றைக்கி தான் வந்து ஞாயிற்றுக்கிழமை குலதெய்வ கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு இருந்தோம். நான் வந்து சாரீ கட்டுறதுனாலே கொஞ்சம் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஏன்னா வெயில் ச சம்மர் வேறு. சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இப்படியாவது நம்ம க வாங்கின சாரியை கட்டுவோம். ஏன்னா சாரீ கேட்டாலே பீரோவில் இருக்க சாரியெல்லாம் யார் தான் கட்டுறது அப்படின்னு என் வீட்டுக்காரர் கேட்பார். அதெல்லாம் வந்து நான் வந்து கொஞ்சம் ஒல்லியாக இருக்கும் போது கல்யாணம் ஆன புதுசில் அப்புறமா வாங்கின ப்ளவுஸ்லாம் வந்து இப்போ வந்து நான் கொஞ்சம் வெயிட் போட்டனால போட முடியல. ஆனால் புடவை மட்டும் கேட்டுட்ருக்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவார். ஒரு வழியாக வந்து இப்போ இந்த வெட்டிங் டேக்கு லாஸ்ட் இயர் வந்து எனக்கு வெட்டிங் டே வந்து வந்துச்சு. ஸோ அப்போ வந்து நான் ஊருக்கு போயிருந்தப்ப எனக்கு வந்து சாரீ எடுத்து கொடுத்துருந்தாரு. அதுக்கு ப்ளவுஸ் தைக்காமல் கட்டாமே இருந்தேன்னா சரி ஒரு வழியாக இப்போயாவது அந்த ப்ள சாரியை கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக அந்த சாரியை கட்டிட்டேன். எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு பசங்களையும் ரெடி பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்புறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. அன்னைக்குன்னு பார்த்து தண்ணி ப்ராப்ளம் வந்துருச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆளாக குளித்து கிளம்புறதுக்கு கொஞ்சம் லேட்டாகவே ஆயிடுச்சு. பிளான் பண்ணதோட கொஞ்சம் லேட்டாக தான் கிளம்புனோம். மேட்சாக இந்த பேங்கிள்ஸ் ரொம்ப நாள் ஆச்சு வாங்கி, எதுக்குமே போட முடியலையே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். கரெக்டாக இந்த சாரீக்கு மேட்ச் ஆனிச்சு. அதுக்கப்புறம் கோயிலை படைக்கிறதுக்காக கொண்டக்கடலை வந்து ஊற வச்சுருந்தோம். அதை வந்து தாளிச்சிட்டு கோயிலில் போயிட்டு பொங்கலும் மாவிளக்கும் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணது. ஆனால் வந்து நாங்கள் கிளம்புனதே லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறனால பொங்கல் வைக்க முடியல. நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் ஆடி மாதம் திரும்ப வந்து கோயிலுக்கு வருவோம், அப்போ வந்து நம்ம பொங்கல் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு மாவிளக்கு கண்டிப்பாக குலதெய்வ கோயில் போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம் பொங்கல் வைக்கிறது, இன்னொன்று மாவிளக்கு போடுறது. இந்த ரெண்டுமே ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏதாவது ஒன்றாவது நம்ம செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மாவிளக்கு பண்ணிடலாம்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போயிட்டு மாவிளக்கு வந்து செய்யறதுக்கு ரெடி பண்ணோம். கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன பொருள்லாம் அன்றைக்கி வந்து சாமி வச்சு கும்பிடணும் அப்படிங்கிறனால எல்லா பொருளையும் மெசேஜ் பண்ணியிருந்தேன். எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஒரு சில பொருள் மட்டும் ஷாப் இல்லைன்னு சொல்லிட்டு காலையில் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து பையில எடுத்து போட்டாச்சு. அதை விட ஒரு இது என்னன்னா, என் பொண்ணுக்கு அந்த பத்திரிக்கையை காட்டக்கூடாதுங்கிறதுக்காக அவகிட்ட மறைச்சி மறைச்சி அதை எடுத்து வச்சோம். கடைசியில் அது நம்ம பத்திரிக்கை இல்லை அத்தையோட பத்திரிக்கைன்னு சொல்லி பொய் சொல்லி அவளை வந்து சமாளிச்சிட்டு இருந்தோம். என்னைக்கு அவளுக்கு சீக்கிரமாக காட்டி நான் ரிலாக்ஸ் ஆக போகிறேன்னு தெரியல. ஏன்னா இந்த வீடியோவே அவள் எப்போ பார்ப்பான்னு தெரியல. அவள் பார்க்கக்கூடாதுங்கிறதுக்காகவே நான் வீடியோ வந்து நான் பார்த்துட்டு அது வந்து திரும்ப வரக்கூடாதுங்கிறதுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிகிட்டு இருக்கேன். அழகாக அன்றைக்கி வந்து பூ வேறு வாங்க முடியல. ஏன்னா நைட்டு ஷாப் க்ளோஸ் ஆகிடுச்சு. சரி போகும்போது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் விளக்கு மொத்தம் ஏற்றிட்டு சாமிக்கு வந்து கும்பிட்டு என் பொண்ணு அப்புறம் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். அதுக்கப்புறம் தண்ணி இல்லாதனால மார்னிங் டிஃபன் வந்து கடையிலேயே வாங்கிட்டு வந்துட்டாங்க.
எல்லோரும் வாங்கிட்டு வந்த பிறகு சாப்பிட்டுட்டு ஒரு வழியாக கோயிலுக்கு ரெடியாகி வெளியே கிளம்புறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஏன்னா இந்த சின்ன பசங்க இருக்கிற வீட்டில் ஒன்று ஒன்றுத்தையும் குளிப்பாட்டி ரெடி பண்ணி அதுங்களை ட்ரெஸ் பண்ணி விட்டு கிளப்புறதே பெரிய விஷயமா இருக்கும். ஆம்பளை பிள்ளைங்கன்னா பெரிய விஷயம் இல்லை, இந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஹேர் ஸ்டைல் பண்ணுறது, அதுங்க வந்து ட்ரெஸ்ஸு போடுறது, அதுவும் வெயில் காலங்கிறனால கம்ஃபர்டபுளான ட்ரெஸ்ஸு போடணும். ஏன்னா வெயில் அங்கே வந்து ரொம்பவே அவங்களுக்கு கசகசன்னு இருக்கும். ஏன்னா பெரியவங்க நமக்கே செட் ஆகாத போது குழந்தைங்களுக்கு அதை விட மோசமாக தான் இருக்கும். ஒரு வழியாக எல்லோரும் வண்டியில் ஏறிக்கிட்டு ஜாலியாக போனோம். போகிற வழியிலே என் பசங்க வந்து பசிக்குதுன்னு சொல்லிட்டு என் குட்டி பொண்ணுக்கு வந்து நூடுல்ஸ் பண்ணியிருந்தோம். அதை ஊட்டி விட்டுட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. அப்புறம் பஸ் ஸ்டாண்ட் வடலூர் பஸ் ஸ்டாண்டில் நிறுத்தி கொஞ்சம் வாங்க வேண்டிய பொருள்லாம் வாங்கிட்டு ஒரு வழியாக வந்து கோயிலுக்கு கிளம்பியாச்சு. நான் கோயிலுக்கு போன வீடியோ, அங்கே நாங்கள் வந்து தோட்டத்தில் பண்ண சேட்டைகள் அட்டகாசங்கள் அதெல்லாமே வந்து தனி வீடியோவாக போடலான்னு இருக்கேன். ஸோ அதனால் இப்போதைக்கு கோயிலுக்கு போனது. அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்கு போய் சாமி படைச்சி முடித்த பிறகு என்னோடய வீட்டுக்கு நாங்கள் போயிருந்தோம். என்னோடய அண்ணா வீட்டுக்கு தான் ஃபஸ்ட்டு, தாய் மாமனாச்சு, அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு பத்திரிக்கை படைக்கணும் கொடுக்கணும் அப்படிங்கிறனால சாமி படைச்சி முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டோம். ஃபஸ்ட்டு வீட்டுக்கு போன பிறகு அதுக்கப்புறம் எல்லோரும் கிளம்பி நான் அவர் அப்புறம் அவங்க தம்பியெல்லாம் சேர்ந்து தஞ்சாவூருக்கு பத்திரிக்கை படைக்கிறதுக்காக போயிருந்தோம். அங்கே போயிட்டு அவங்களுக்கெல்லாம் பத்திரிக்கை வச்சுட்டு அப்புறம் ரிலேட்டிவ்ஸ்லாம் பத்திரிக்கை வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வர முன்னாடி அண்ணன் பசங்களையும் அம்மாவையும் கூப்பிட்டுட்டு வந்துட்டேன். ஏன்னா இந்த வீ அம்மா இல்லைன்னா நமக்கு கை உடஞ்ச மாதிரி இருக்குங்கிற மாதிரி தான். ஏதாவது ஒரு இதுனா வந்து ஏதாவது புரட்டி போட்டே வீட்டை எடுத்துருவாங்க. வேலை செய்யாதீங்க சும்மா உட்காருங்க அப்படின்னாலே எங்கள் அம்மா கை ஓயாது, சும்மாவே வேலை செய்வாங்க. இப்போ வேறு வீடு காலி பண்ண போகிறோம், திங்ஸ் எல்லாம் ஏற கட்டணும் அப்படிங்கிறனால சொல்லவா தேவை, சும்மா ஏதாவது எடுத்து வச்சுட்டு வேலை பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. எதுவும் செய்யாதம்மா சும்மா உட்காருன்னா கூட அவங்களால உட்கார முடியல. அதுக்கப்புறம் தஞ்சாவூருக்கு போயிட்டு அங்கே வந்து இன்விடேஷன் வச்சுட்டு வரும்போது பசங்களை கூப்பிட்டு வந்துட்டோம். ரொம்பவே ஹாப்பி மூமெண்ட்டாக இருந்தது. போகிற வழியெல்லாம் தஞ்சாவூர்னாலே தெரியும் விவசாயம்தான் அப்படின்னு, நல்லா பச்சை பசேல்னு. நான் தூங்கலைன்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் கிண்டல் பண்ணிட்டு வந்தார். ஏன்னா மேக்ஸிமம் வந்து ட்ராவலில் வந்து டயர்டாக இருந்துச்சுன்னா தூங்கிடுவோம். இந்த தடவை வந்து வீட்டுக்கு போகிற சந்தோஷமாக என்னமோ குஷியோ தூக்கமே வரலை. ஹாப்பியாக வந்து கோ அங்கே தஞ்சாவூர் ரீச் ஆகுது ஒரு ஃபைவ் ஓ கிளாக் கிட்டே ரீச் ஆகிட்டோம். ரொம்ப நேரம் லாங் ட்ராவல் ஆகும்னு நினச்சோம். ஏன்னா பிரிட்ஜு கட்டி இருந்தனால சீக்கிரமாகவே போயிட்டோம். அங்கே சீக்கிரமாக போயிட்டு இன்விடேஷன் வச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறது ஒரு ஆறு மணிக்கெலாம் கிளம்பியாச்சு. மேக்ஸிமம் வந்து பக்கத்து பக்கத்தில் தான் ரிலேட்டிவ்ஸ் இருக்கிறனால நான் ரொம்ப பெருசாக வந்து ஃபங்க்ஷன் பண்ணல, சிம்பிளாக பண்ணுறேன் அப்படிங்கிறனால கொஞ்சம் பேருக்கு மட்டும் இன்விடேஷன் கொடுத்துட்டு அப்புறம் பசங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்தாச்சு.
கோயிலுக்கு போன வீடியோவை நான் இன்னொரு லாங் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். பசங்க வந்து செம என்ஜாய்மெண்ட்டு. ஏன்னா ரொம்ப நாள் கழித்து ஊருக்கு வராங்க. எப்போ வந்தாலும் ஒரு நாள்லேயே போயிடுவாங்க. இந்த தடவை கொஞ்சம் நாள் எக்ஸ்ட்ராவாக கூட இருக்கட்டும்னு சொல்லிட்டு அம்மா கூட வந்தனால கொஞ்சம் நேரம் எங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தாங்க. ஜாலியாக பேசிட்டு ஜா என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க.
தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்னால் மட்டும்தான் எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். எனக்கு வந்து அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு ஒரு வந்து ஒரு கீனே சொல்லலாம். ஏன்னா நம்ம ஒரு எந்த ஒரு விஷயமும் செய்யும் போது அதில் ஒரு மோட்டிவேஷன் இருந்தால் தான் நெக்ஸ்ட்டு செய்யறதுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும். கீப் சப்போர்ட் மீ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். எப்போதுமே எனக்கு இந்த இடத்த கிராஸ் பண்ணும்போது ஒரு மொமெண்ட் வரும். ஏன்னா நான் பிறந்து வளர்ந்த ஊர் வந்து நெய்வேலி தான். அந்த ஆர்ச்சி கேட்டை வந்து கிராஸ் பண்ணாலே எனக்கு ஒரு ஃபீலிங்ஸ் தான் இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை பை my dear செல்லா குட்டீஸ்.